Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீ நான் வந்து எங்கள் மாமாட்ட எப்படி டைமண்ட் மோதிரம் வாங்கினேன் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னது டைமண்ட் மோதிரமா? ஆமாங்க, என் வாழ்க்கையில் நான் நினச்சும் கூட பார்க்கல. ரொம்ப நாளாக நான் நகைக்கடையில் தான் ஒர்க் பண்ணேன். ஆனாலும் வந்து என்னால் வந்து டைமண்ட் மோதிரம் எடுக்க முடியல. எனக்கு வந்து ராசிக்கல் வந்து டைமண்ட் தான் துலாம் ராசிக்கு. அதனால் ரொம்ப நாள் ஆசை எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் ஜுவல்லரி ஷாப்பில் ஒர்க் பண்ணும்போதும் கூட ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. பிரேஸ்லெட் எடுக்கணும்னு ஆசை. அப்போல்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருந்துச்சு. முப்பதாயிரம் இருபத்தையாயிரம் தான் இருந்துச்சு. அப்போ என்னால் எடுக்க முடியல. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் ஆயிடுச்சு ஒரு பவுனோட ரேட்டு. நான் வந்து கோயம்புத்தூரில் நாங்கள் இருக்கும்போது மாதம் மாதம் ரெண்டாயிரரூவா சீட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணேன். நான் தான் வந்து சொன்னேன், சரி போடலாம் அப்படின்னு எங்கள் மாமா ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் மாதம் மாதம் ரெண்டாயிரரூவா கோயம்புத்தூர்ல இருக்கும்போது கட்டிட்டு வந்தோம். அது பார்த்திங்கன்னா இது வந்து எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படியும் ஒன் இயர் ஆச்சு. நான் வந்து லேட்டாக தான் வீடியோ போடுறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்கோசரம். லலிதா ஜுவல்லரியில் வந்து மாதம் மாதம் ரெண்டாயிரரூவா சீட்டு போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டாக தான் நாங்கள் போட்டிருந்தோம். கோல்டாக வர வச்சுட்டு இருந்தோம். நம்ம என்ன அமௌண்ட்டு கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த கோல்டாக வர வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பன்ன பதினோரு மாதம் முடிஞ்சதும் போகும்போது கோல்டாக எடுக் எடுக்கலான்னு தான் நான் போனேன், ஸ்டெட் எடுக்கலான்ட்டு. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து உனக்கு வந்து ராசிக்கல் வந்து டைமண்ட் தானே, நீ ரொம்ப நாளாக கேட்டிருக்க, நீ வந்து டைமண்ட் மோதிரம் எடுத்துக்கோ அப்படின்னாங்க. அது கூட எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பத்தாயிரரூவா போட்டு நாங்கள் டைமண்ட் மோதிரம் வந்து வாங்கிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆசை டைமண்ட் வாங்கணும். எனக்கு ராசிக்கல்லுங்க, அதனால தான் வாங்கினது. இல்லைன்னா டைமண்ட் நான் வாங்கியிருக்க மாட்டேன். எனக்கு வந்து ராசிக்கல் வந்து டைமண்ட்ங்கிறனால துலாம் ராசிக்கு அதை அதுக்காக தான் வாங்கினது. இல்லைன்னா டைமண்ட் போடணுங்களா போடணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. ஏதோ கோல்டு சேர்க்கணும் தான் சேர்த்தோம். இந்த மாதிரி நாங்கள் வாங்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அங்கே நகை எடுக்க போகும்போது பார்த்திங்கன்னா சும்மா பிரேஸ்லெட் இதெல்லாம் இருந்துச்சா, சும்மா போட்டு பார்த்துட்டு இருந்தோம். இதை நாங்கள் எடுக்கலை, சும்மா வீடியோக்கோசரம் சும்மா எடுத்துருப்பான், நல்லா இருக்குதா என்னென்னு பார்த்துருந்தோம். எப்படியாவது போட்டு பார்த்துக்கலாம் கோல்டு இதெல்லாம் எப்போ எடுக்க போகிறோன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி போட்டு பார்த்துக்கலாங்க ஆசைக்கு. அதனால் நான் சும்மா எடுத்து எங்கள் மாமாவுக்கு போடணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. சும்மா போட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். உங்களுக்கு இது மாதிரி வந்து நகை நீங்கள் வந்து நகை சீட்டு போட்டு நகை எடுக்கணும் அந்த மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி எடுத்தோம் என்னங்கிற எல்லா டீட்டெயில் நான் சொல்கிறேன். கோல்டை வச்சா தான் இதில் லாபம். நம்ம மந்த்லி மந்த்லி கட்டும்போது ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா வரதுல லாபம் இல்லை. எல்லா டீட்டெயில் நான் தெளிவாக சொல்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ வேணும் அப்படின்னா.
எங்கிட்ட கோல்டு மோதிரம் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டாவே இருந்தது. சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அது விற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது எங்கள் வரும்னு நினச்சும் கூட பார்க்கல. சரி, இப்போ வந்து அதுக்கு பதுவாக எங்கள் மாமா எனக்கு டைமண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்க. மாதம் மாதம் கஷ்டப்பட்டு போட்டு சீட்டு போட்டு வாங்கியாச்சு. இந்த வீடியோ ஃபுல் வீடியோ என்ன சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.